ஆக்சுவலி ஒரு படம் ஓடலைன்னா எப்படி வேணாலும் அதுக்கெலாம் ஒரு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பேன், எப்படிலாம் பேசணும், எப்படிலாம் ஆடியன்ஸை வர வைக்கணும் அப்படின்னு. ஸோ இப்போ படம் நல்லா ஓடிட்டு இருக்கு. ஸோ என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த ஸ்கிரிப்டுக்கு தான் நான் ரொம்ப லாங்கஸ்ட் டைம் ஐ டுக். ஏன்னா நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் என்னை வச்சு அடுத்தடுத்து படம் எடுக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய பதில் சொல்ல வேண்டியதாக இருந்தது. நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஃபிலிம் Endrendrum Punnagai ஒரு படம் கொடுக்க முடிஞ்சது என்னால். ஸோ மேலும் ஹானஸ்ட்டாக எனக்கு நீங்கள் என்ன உங்களுக்கு தோணுதோ அது ஹானஸ்ட்டாகவே நீங்கள் சொல்லுங்கள். Whatever your critic, whatever ஒரு படம் jeeva நல்லா பண்ணலன்னா அது ஐம் ஓப்பனாக சொல்கிறேன், நீங்கள் தாராளமாக திட்டுங்க என்ன. ஸோ அதனால இன்னும் நல்ல படம் எனக்கு பண்ணக்கூடிய எல்லா ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு வரும்.
மூஞ்ச மாஞ்சா போட்டாம ரஃபா வச்சுப்பான். ஆனா நாங்க பேசணும்னு வச்சுக்கேன், அடப்பு எடுத்து விட்ட சாகடை மாதிரி குபு குபுன்னு சிரிச்சிருவான்.
டேய்.
ஒரே நேரத்தில் ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருந்தேன். அப்போ ஒன்று வந்து மிகப்பெரிய படம், இது வந்து it's a light film Endrendrum Punnagai. அப்போ எனக்கு எனக்கு இருந்த டைமில் ஒரு படம் தான் என்னால் செய்ய முடியும். அப்போ தள்ளப்பட்ட அந்த சூழ்நிலையில் முதல்ல அந்த படத்தை தான் நான் பார்த்தேன். பார்த்து முடித்த உடனே இன்ஃபேக்ட் அகமட் ரொம்ப டென்ஷனாக இருந்தார். அந்த படத்தை ஒத்துந்தானே இந்த படம் இன்னும் அடுத்த ஏப்ரல் தள்ளி போயிருக்கும். So I know is simple story, but it very well connected with the audience. எங்கேயும் யோசிக்க வேணாம். We our self are making complications. People are very simple. We film makers are making complications. So அதுக்கு பெரிய உதாரணம் அகமதோட படம். ஒரு பியூட்டிஃபுல்லான romantic film, nice friendship, nice emotional drama, இந்த மூணு பிளேம் பண்ணியிருந்தார். ஸோ இந்த படத்தை பார்த்தோன்னே I knew very well இது வந்து நம்மளுடைய ஆடியன்ஸுக்கான படம், எல்லாம் தலையில் தூக்கி வச்சுப்பாங்கன்னு சொல்லி. So I am so glad that I made that call. And இன்றைக்கி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. Endrendrum Punnagai பண்ணதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பிரியா பிரியா இதயத்தில் அதிர்வு நீயா.
யூஸ்வலி ஒரு ஹிட் படமாக இருந்தால் கூட இவ்வளோ பாசிட்டிவ் ரிவ்யூஸ் நான் இது வரைக்கும் படிச்சதில்ல. எப்போவுமே ஒரு பிளாக் பஸ்டராக இருந்தால் கூட அட்லீஸ்ட் ஒரு ஒன் நெகட்டிவ் ரிவ்யூ, ஒரு படத்தில் ஒரே ஒரு ஃப்ளா எப்போவுமே இருக்கும். இது நியூஸ் பேப்பர் ஒரு சோஷியல் நெட்ஒர்க்கிங். பட் இது என்னென்னா ninety nine point nine percent it's been positive. ஒரு ட்விட்டரை திறந்தா ஹாரிஸ் சார் சொன்ன மாதிரி, இல்லைனா ஃபேஸ்புக், இல்லைனா ஒரு நியூஸ் பேப்பர் ரிவ்யூ, இல்லைனா மேகசின் ரிவ்யூஸ் எல்லாமே ரொம்பவே பாசிட்டிவாக இருந்தது. So I think that happens only if it's a good film, ஒரு good script. So huge thanks to Ahmed. I know அவர் தான் சொல்லிட்டே இருப்பார், thank you for doing this film, but I must say at this point of time in my career and uh, starting the the twelfth year in cinema, it was a very very good Christmas and New Year present சொல்லுவேன். So a huge congrats and thank you to the whole team. Thank you.